சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பிலணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாயாவானும் சார்கதியுங்காவானும் அந்த மிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணெய் பயில் வாயுமை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழி திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகையுடன் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பரியரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, அவவேடம் என்ற தலைப்பில் பார்க்கணும். எத்தனாவது மந்திரம் அவவேடம்? இன்னும் எத்தனை மந்திரம் வர வேண்டியிருக்குது?
ரெண்டு மந்திரம் பொய்த்தவம் செய்வார்.
தவம் செய்வாருங்கிற மந்திரம் வரணுமா? எழுதுங்க. திருமந்திரம் அவவேடம் பொய்த்தவம் செய்வார்னு தொடங்குகிற மந்திரத்தினுடைய பொருள் எழுதுங்க. சிலர் எந்த வேலையும் செய்யாமல் உழைக்காமல் இருந்து வயிறு வளர்ப்பதை நினைத்து பொய்யாக தவ வேடத்தை கொள்வார்கள். அவர்கள் இல்லறம் நடத்துபவர்களை மிரட்டுவார்கள். எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க என்ன? அச்சப்படுத்துவார்கள், திட்டுவார்கள். இல்லறத்தான் இவனுக்கு வெறுத்து கொடுக்கும் பிச்சையை வாங்குவார்கள். உண்மை தவத்தில் இருப்பவர்கள் இல்லறத்தார் அன்போடு அழைத்து கொடுத்தால்தான் பிச்சை ஏற்பார்கள்.
பொய் வேடத்தையும் மெய் வேடத்தையும் பிரிப்பதற்கு இது அடையாளமாகும். பொய் வேடம் அவரை உயர்த்தாது, ஆனால் மெய் வேடம் போல தெரியும். இன்னும் சொல்ல போனால் யாரு தான் பிரைட்டா இருப்பான்?
பொய் வேண்டுதான்.
அவன் தான் பிரைட்டா இருப்பான். தங்க நகையை விட கவரிங் தான் பிரைட்டா இருக்குங்க. கவரிங்கை புதுசாக வாங்கி போடுங்க, 5 வருஷத்துக்கு முந்தி உள்ள தங்கத்தை போடுங்க, எதுதான் பிரைட்டா இருக்கும்?
புது தங்க
கவரிங் தான் பிரைட்டா இருக்கும். நீங்கள் எவ்வளவு தங்க நகையை போட்டாலும் இந்த வளையல் கடைக்காரங்களை கடையில் போய் வாங்கி அதை அந்த கவரிங் ஐட்டத்தை போட்டு போட தானே செய்கிறாங்க. 500 ரூபாய்க்கு பெறாத பொருளை தானே போடுறாங்க. அது போடலைன்னா என்ன செய்ய மாட்டேங்குது?
எடுபட மாட்டேன்.
அதே தான், அவ்வளோதான் விஷயம். பொய் வேடம் மெய் வேடம் போலவே இருக்கும். அது அவர்களை கெடுக்கும்ட்டாரு, கெடுவதற்கு வழியாகும். தவத்தின் பெருமையை உணர்ந்து, அதுதான் நம்ம வந்து தீக்கை தீக்கைங்கிறோம். நான் தீக்கை தீக்கைன்னு சொன்னால் எல்லாரும் என்னைய முறைச்சு பார்க்குறாங்க. நேற்று வகுப்பில் தீக்கை பாடத்தில் வந்துட்டா 10 பாட்டில் இருக்கும் சுமார். முதல் வரி அதில் தான் தொடங்குது. தீக்கை கொடுத்து தீக்கை கொடுத்துன்னு தான் தொடங்குது. எனவே தவத்தின் பெருமையை உணர்ந்து அந்த வேடத்தில் இருந்தால் உயரலாம். முடிவுரை: பொய் வேடம் உண்மை வேடத்தோடு ஒத்து இருந்தாலும், என்ன அழகா, ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. செயலாலும் பயனாலும் வேறுபட்டது. செயலை பார்க்கணும், பயனை பார்க்கணும். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. எழுதுங்க. சின்ன அளவான உரை தான் இருக்கு, எழுதுங்க. முன்னுரை: பொய்த்தவம் பயன்படாமையை இந்த மந்திரம் சொல்லுகிறது. முன்னுரை என்ன சொன்னேன்?
பொய்த்தவன் பயன்படாமை.
அங்க என்ன இருக்கு தெரியுமா? பொய்த்தவ பயன் உணர்த்தப்பட்டதுன்னு இருக்குது. அது உண்மையில கரெக்டு தான், ஆனால் நம்ம புரிஞ்சிட முடியாது. பொய்த்தவ பயன் தீமை அப்படின்னு புரியணும். நான் எப்படி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா தான் நம்ம லெவலுக்கு புரியும்.
பொய்த்தவம் பயன்படாமை.
அடுத்தது அப்படி இல்லைன்னா என்ன சொல்லணும்னா பொய்த்தவத்தினுடைய விளைவுன்னு சொல்லணும். பயன்னு சொல்லும்போது நமக்கு நம்ம லெவலுக்கு சந்தேகம் வந்துடும். குறிப்புரை எழுதுங்க. பொய்த்தவம் கொண்டவர் புண்ணியர் அல்ல.
நரகத்துக்கு புகுவார் சார், நரகத்துக்கு புகுவார். இங்க இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா நம்ம யாராயிடுறோம்? இங்க இருக்கு நரகம் புகுவார். அவரே சொல்றாரு சார், மந்திரத்தை படிங்க. பொய்த்தவம் செய்வார் புகுகர் நரகத்து. இது பாடத்தில் இருக்கிறத தான் சார் நம்ம சொல்லிட்டு அலையிறோம்.
தெளிவாகவே சொல்லுங்க.
அதாவது யாரையும் நாம சொல்லலை. நாம வந்து இப்படி நடந்தால் இப்படி வந்துடும் தான் சொல்றோம்.
குறிப்பாக
நடந்தால் தான் சொல்றோம், நடக்காதவங்களுக்கு சொல்லலை. எனக்கு சேர்த்து தான் எல்லாமே. அவர் என்ன என்னைய மட்டும் கழிச்சு எழுதினாரு, பிராக்கெட்ல போட்டிருக்காரு ஜெய்சிங்கை விட்டுருங்கன்ட்டு. பொய்த்தவம் அவர்கள் நரகம் புகுவார்கள். அவர்கள் தவத்தில் மறைந்திருந்து உலக இன்பங்களை நுகர்வார்கள். அது மட்டுமே அவர்களுக்கு பயன். அடுத்த பாயிண்ட் பாருங்க. அதாவது அதுதான் இதுல சொல்றாரு. அடுத்த வரி பாருங்க, முக்கியமான வரி. உண்மை ஞானத்தை பெற்று வேடம் போட வேண்டும், அப்போதுதான் தவம் தங்கும். தவம் தங்கும். முடிவுரை: பொய் வேடத்தால் உலகை நுகரலாம். அதுக்கு யாராவே இருந்துட்டு போலாம்,
சாதாரணமாக இருந்தது.
லோகாயதனா உலகாயதனா இருந்துட்டு போலாம்ல. அதுக்கு என்ன தேவையில்ல?
வேடம் போட்டு வேடத்தை கெட்டது.
வேடத்துல இருக்க வேண்டியது இல்லைல்ல. ஆமா, வேடத்துல நீங்க இருக்க வேண்டியதில்லை. நீங்க போலீஸ் ட்ரெஸ்ல இருந்து திருடனா போறதுக்கு திருடிட்டே போயிட்டு பண்ணலாம். எதுக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு திருடணும்? சரியா? அதைத்தான் இதுல சொல்றார். இப்ப மந்திரத்தை படிச்சீங்கன்னா நம்ம எழுதின பொருள் புரியுதான்னு பாத்துருங்க. நம்ம எழுதினது முக்கியமே கிடையாது. மந்திரம் மூலத்துக்குள்ள போறதுக்கான வேலை தான் இந்த வேலை. பொய்த்தவம் செய்வார் புகுவர் நரகத்து. பொய்த்தவம் செய்தவர் புண்ணியர் ஆகாரேல். அவர் யாராக முடியாது? ஆகாரேல். பொய்த்தவம் மெய்த்தவம் போக உன் போக்கியம். அவர் பொய்த்தவம் போட்டுட்டு மெய்த்தவர் போல உரையில விரிவா சொல்லியிருக்கார் ஆசிரியர். தொழில் செய்ய ஆசை இல்லாம இருப்பான், சோம்பேறியா இருப்பான், வயிறு வளர்க்கறதுக்காக இல்லறவாசிகளை மிரட்டுவான், பயங்காட்டுவான், திட்டுவான், அவங்க வெறுத்து கோடுற எதை திம்பான், பிச்சை எடுத்து சாப்பிடுவான். உண்மையான வேடம் இருக்கிறவனுக்கு இல்லறத்தான் விரும்பி சாப்பாடு கொடுப்பான். இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கே இது ஒரு பெரிய அடையாளம் அப்படின்னு சொன்னார்ல. அதனால வேடத்தை நீங்க உண்மையா ஞானத்தோட போடணுங்கிறார். அதுதான் பொய்த்தவம் மெய்த்தவம் போக உள் போக்கியம் சத்திய ஞானத்தால் தங்கும் தவங்களை. என்ன அழகான வரி. சத்திய ஞானம். என்ன ஞானம்? உண்மையான ஞானத்தில். அதுதான் நான் சொல்றோம், உண்மையான ஞானத்தினாலதான், உண்மையான ஞானத்தால் தான் தவமே வேடமே வரணும். தவம் இல்லைன்னா என்ன போடக்கூடாது? வேடம் போடக்கூடாது. இதே அதுல சொல்றார். அடுத்த மந்திரத்துக்கு போக போறோம்.
அடுத்த மந்திரத்தினுடைய பொழிப்புரை எழுதுங்க. பொய் வேடம்ங்கிறதுக்கு பொய் வேடம் என்பதற்கு உரை எழுதலாம். அதுதான் கடைசி மந்திரமா? அதுக்கு எழுதுங்க. உண்பது ஒன்றையே பயனாக கருதி பொய்யாக வேடம் கொள்வார்கள். பொய்யாக வேடம் கொள்வார்கள். கையில் பிச்சை ஏற்றுக்கொண்டு உயிர் வாழ்வார்கள். வேடத்தின் உயர்வையும் உண்மையையும் உணர்ந்து அறிபவர்களாக இருந்தால் அது அவர்களை உயர்த்துகின்ற வேடமாக இருக்கும். குறிப்புரை: குறிப்புரை தவத்தின் பயனே ஞானமாகும். ஞானத்தை பெறுவதற்கின்ற எண்ணத்தோடு வேடம் கொள்ள வேண்டும். அதுவே மெய் வேடமாகும். பொய் வேடத்தை கூட நல்ல எண்ணத்துடன் போட்டால் அது மெய் வேடம் அப்படிங்கிறார். பொய் வேடத்தை கூட நல்ல எண்ணத்துடன் போட்டால் அது மெய் வேடங்கிறார். மக்கள் மெய் வேடத்தையே ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையான தவம் செய்பவர்கள் தவத்திற்கு தடை வராமல் இருக்க அளவாக உண்பார்கள். அதை கைப்பிச்சையாக ஏற்பார்கள். கைப்பிச்சைனா என்னது?
கையில்
ஆமா, அதுக்குன்னு ஒரு பாத்திரம், கரண்டி, அண்டா, குண்டா, குண்டோதரன் மாதிரி திங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் வச்சிருக்க மாட்டாங்க. கையில ரெண்டு உருண்டை பிரசாதத்தை கொடுத்தா தின்னுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த மந்திரத்தில் உணர்தல் என்பதற்கு உயர் நெறி என்று தெளிதல் அர்த்தம். இந்த மந்திரத்தால வேடங்களினுடைய இயல்பை அறிகிறோம், வேடத்தின் பயனை அறிகிறோம். இந்த மந்திரத்துக்கான உரை வந்து ரெண்டுலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால உரையாசிரியர் வேண்டியதில்லை. அவன் நம்ம சும்மா மந்திரத்தை படிச்சா போதும். ஒரே உரை தான், ஒரு சின்ன எழுத்து கூட மாறல. என்னது படிங்க, மந்திரத்தை படிங்க. பொசித்தல் பயனாக மெய்வேடம் பூண்போர் மிகுபிச்சை கைகொள்வர். பொய்வேடம் மெய்வேடம் போலவே பூணினும் உய்வேடமாக உணர்த்தெறிஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? நீங்க பொய்யாக வேடம் போண்டா கூட ஒரு பணக்காரை மாதிரி நம்ம நடிச்சு ஏமாத்துறது ஒரு காரணமா இருக்கலாம். இன்னொன்று பணக்கார மாதிரி நடிச்சு நல்லது செய்யலாம்ல, நல்லது செய்யலாம்ல. அதனால நீங்க அந்த வேடத்துல இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பொய் வேடம் போட்டால் கூட அது உயர்ந்த வேடமா ஒரு கட்டத்தில் என்ன செய்யும், மாறும். இப்போ அதனால தான் சார் இந்த பேசிக்கில் பார்த்தீங்கன்னா முத்தநாதன் மெய்ப்பொருள் நாயனாரில் முத்தநாதன் வருது இல்லை, மெய்ப்பொருள் நாயனாரில் முத்தநாதனை என்ன சொல்றாங்க உரையாசிரியர்கள்லாம்? நரகத்துக்கு போனாங்கிறாங்க உரையாசிரியர்கள். ஆனால் உண்மை இல்லைங்கிறது இதை வச்சு பார்க்கணும். பொய்யாக வேடம் போட்டான், கடைசியில் அவன் என்ன செய்யறான்? முத்தநாதன் வந்து பலமுறை நான் பேசியிருக்கிறேன், முத்தநாதன் நரகத்துக்கு போனான்னு தான் பெரிய புராண உரையாசிரியர் சொல்றாங்க. அந்த கான்செப்ட் தப்பு. எப்போ திருநீர் பூசினானோ, எப்போ மெய்ப்பொருள் நாயனாரை ஒரு நாயனாரே நேருக்கு நேர் பார்க்கறான், பார்த்தானோ அப்பவே என்ன செய்யறான்? பொய் வேடம் அவனுக்கு எதா மாறுது, மெய் வேடமா மாறுகிறதுங்கிறது தான் கரெக்ட். அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்கேன், பல முறை பேசியிருக்கிறேன். அதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவன் ஒரு அரசனாக இருந்தவன். அரசன் வந்து உயிர் பிச்சையை வாங்க மாட்டான். உயிர் பிச்சையை என்ன செய்ய மாட்டான், வாங்க மாட்டான், செத்துருவான், தற்கொலை பண்ணிடுவான். ஆனால் மெய்ப்பொருள் நாயனார் கொடுத்த உயிர் பிச்சையை என்ன செய்யறான், ஏற்றுக்கொள்றான்னா அவனுக்கு அந்த சைவ உணர்வு என்ன செஞ்சுட்டு வந்துட்டுன்னு அர்த்தம். பெரிய உரையாசிரியர்களே அப்படிதான் சொல்றாங்க.